நான் சொல்லலை பதிவு மாட்டேன்னு சொல்ல யாருமே சொல்லல யாராவது தவறான நீஸ் உங்களை கொடுத்துருக்காங்க அதை வச்சு நீங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு பா உங்களோட வேலைகளை விட்டு வந்திருக்கீங்க நல்லபடியாக ரெகுலராக இன்றைக்கி கூட பதிலாக பார்த்துக்கோங்க மற்ற முதல்வர் மக்களோட முதல்வர் அழிக்க நீங்கள் வந்து ஒரு லீவ்னு நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்போ சொன்னீங்க நீங்கள் அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து பண்றோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுத வடிவில் நீங்கள் வந்து பண்ணி இல்லை வட்ற அப்படின்னு சொல்லி அது வந்து நீங்கள் நாள் நிறுத்தி வச்சிருக்கீங்க ஒரு நிமிஷம் இருங்க

இல்லனா செல்வத்து கிட்ட தோங்கிட்டு இருக்கலாம் ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துடுவேன் என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க உங்க பேர் என்ன சொல்லுங்க

என்ன சொல்லியிருக்கோனோ கொஞ்சம் நீ தள்ளி நில்லு நீங்க நடுவில் நிற்கிறத பார்த்தா ஏதோ நான் அவரை அடிச்சு போடுற மாதிரியோ நீங்க இப்படி முருக்கன்னு சொல்லுங்க அவருடைய முகத்தை பார்த்து உங்க பேர் சொல்லுங்க செல்வ பாலமுருகன் ஆஹ் செல்வ பாலமுருகன் ஒன்னை தெரிஞ்சிக்கோங்க நீங்கள் இந்திய அரசிறமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்குகிறது சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும் உங்க வேலை மட்டும் இல்லை இவங்க வேலை உட்பட சட்டப்படி பண்ணலாம் என்ன ஆகும்ங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்ப தான் பயிற்சி புரியுதா நீங்களும் அதை ஞாபகம் வச்சிருக்க நீங்க கடவுள் அல்ல அல்லது அரசரல்ல நாங்கிட்ட பிச்சை கேட்டு வந்த இல்ல புரியுதா நீங்க இந்த டாக்குமெண்ட் பேசுற மாதிரி எல்லாம் பேசுறீங்கன்னா வேற விதமா இப்போ போலீஸ் வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்க கிட்ட இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது நான் பரவாயில்ல நுட்டி வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்க இப்படி ஆடிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது அது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரணும் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன் வேற விவகாரத்தில் அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா இதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க

எப்படி போராட்டம் நடத்தினோம் யார் வந்து அங்க நடத்தி நிலம் எடுக்கிறது சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து வந்து மக்கள் மத்தியில் குளியூர் கூட்டத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதி சொல்லிட்டு இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் டிகோ சேர்மன் பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது இந்த பிரச்சினைக்கு அப்புறம் அப்பதான் தான் ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்க அன்னூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில அரை கிலோமீட்டர் தானா ஏக்கரா ஒரு கோடி ரூபாய் மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்ல என்ன காரணம் இந்த இளவெல்லாம் தான் காரணம் இதுல இருந்து மீண்டும் இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம் இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு இது இனி இதுல இருந்து மீண்டு எந்திரிச்சு நீ ஒருத்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் உனக்கு காதுல பூ வச்சிருக்கல கடுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின் விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல இவங்க வாழ்விலேயே பாதிக்கக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு ஒரு பொண்ணு கொடுக்கற இடத்துல கட்ட இடத்துல வந்து இவங்கெல்லாம் சிப்காட்ல போக நம்பி போய் என்ன பண்ணுறது இங்க பொண்ணு கொடுத்து என்ன பண்றது இங்க பொண்ணு கட்டி என்ன விட அளவுக்கு இவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இல்லாதன இப்படி காட்டியில் அவர் போறாங்கிறார்க்கு நாங்கள் சாதாரணமாக எடுத்துட்டு போக முடியுமா முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தேழு நானூத்தி நாற்பது இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த போட்டோ அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு வரும் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கு பேசுறதுக்கு கூப்பிட்டேன்னு சொன்னால் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்கள்லாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து ரொம்ப நேரம் ஆகாது எங்கள் எவிடன்ஸ் இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறது தான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காகத்தான் பாலமுருகனும் சரிதான் பாலமுருகனுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம் இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தா மத்தவங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கும்